கலைச்சொற்கள்ல என்ன கான்செப்ட் வந்து படிக்கிறது? மனப்பாடம் தான் பண்ண முடியும். கலைச்சொற்கள் ஏதாவது கான்செப்ட் இருக்கா? இது வந்தா இப்படி போகணும், ஏதாவது ரூல் இருக்கா? ஃபார்முலா இருக்கா? எதுவும் கிடையாது. இந்த ம ஆ சந்திப்பிள்ளைன்னா நமக்கு ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூல் படி நம்ம வந்து என்ன கொடுத்தாலும் நம்ம அப்ளை பண்ணி போடலாம். கரெக்டா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டல் நான் சொல்லி தரேன்னா, கூட்டல் எனக்கு தெரிஞ்சுன்னா எவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்தா கூட நான் கூட்டல் கணக்கு போட்டுருவேன். ஓகேவா? ஆனால் என்ன நம்பர்னே கொடுக்காம ஒன்று ரெண்டு மூணு கொடுக்காம வேற மொழியில இருக்கிற நம்பரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எப்படி நான் போட முடியும்? அது மாதிரி நீங்கள் வந்து கலைச்சொற்கள் இன்னும் ஹெட்டிங் கொடுத்துட்டு நான் எங்கேருந்து வேணா கேட்பேன் அப்படின்னா, அப்போ நாங்கள் என்ன பண்ணணும்? ஓராயிரம் கலைச்சொற்கள் இருக்கிற ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கணுமா? இல்லை நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வந்து ஏதோ ஒரு புத்தகத்தில் கிடக்குது, அந்த புத்தகத்தில் லட்சக்கணக்கில் கலைச்சொற்கள் இருக்கு. இல்லை அப்படியே படித்தாலும் அதுலேருந்து நீங்கள் கேட்பீங்களாங்கிறது தெரியல. ஒரு குரூப் ஃபோர் படிக்கக்கூடிய ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் அந்த அளவுக்கு எடுத்துட்டு போய் ரெஃபர் பண்ணி அந்த மூணு மார்க்குக்காக அவ்வளோ படிக்கணும்னா எவ்வளோ படிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் கூட பாஸ் பண்ணிட்டு போயிடலாமா இருக்கு. நீங்க வைக்கிற இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பாஸ் பண்றது அவ்வளோ சிரமமா இருக்கு.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சமச்சீர் கல்வி சமச்சீர் புத்தகத்தை படிச்சுட்டு TNPSC குரூப் எக்ஸாம் எழுதிட்டு உள்ள போலாம்னு சொல்லிட்டு வராங்க. அப்ப நீங்க அதுல இருந்து கேட்காம வெளியில போறீங்கன்னா அப்ப அந்த புக்கு எதுக்கு? அந்த புக் எதுக்காக வச்சிருக்கீங்க? அது என்ன ஸ்டாண்ட், எதுக்கு இருக்கு அந்த புக்கு? இப்ப திடீர்னு சிலபஸ் மாத்துவீங்க, சிலபஸ் மாத்தீங்க, ஓகே. சிலபஸ் மாத்துறதுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் விட்டுருக்கணும், விட்டீங்களா?
இப்போ கலைச்சொற்கள் ஆங்கில சொற்கள் டு தமிழ்னா டிக்ஷனரியில் உள்ள எல்லாத்தையும் படிக்க முடியுமா? எக்ஸுங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ்னு எல்லாத்தையும் படிச்சிட்டாரு, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, பயங்கரமான ஆள், ஆணோ பெண்ணோ வச்சுக்கோங்க. ஒய்ங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க, இந்த நியூ புக் இருக்கா, நியூ புக்கு, இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இந்த மாதிரி படிச்சிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் பேப்பர் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சேமாக தான் இருக்கும். அப்போ இந்த அறுபது கொஸ்டின்ல ஒய்ங்கிறவர் கொஞ்சம் தான் படிச்சிருக்காரு. இவருக்கு இந்த அறுபது கொஸ்டின் போடும்போது ஒரு நாற்பது கொஸ்டின் கரெக்டா வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. இவர் இது போடுறாரு இந்த அறுபது, இந்த அறுபதுல இவர் போடும்போது இவருக்கு வந்து ஒரு இருபத்தி அஞ்சு கொஸ்டின் வருதுன்னா இவரோட உழைப்புக்கு எங்க மார்க் இருக்கு? நீங்க பத்தாம் வகுப்பு தரம்னு சொல்றீங்க, சரிங்களா? அது பத்தாம் வகுப்பு தரமா இருக்கு. பிஹெச்டி தமிழ்ல பண்ணியிருந்தாதான் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கு, ஓகேவா? அப்போ இப்போ வந்து பாருங்க, இதுல எங்க உழைப்புக்கு மார்க் இருக்கு? நாற்பது பிளஸ் இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சு எழுபது வரும். இவங்களுக்கு வந்து பாருங்க நாற்பதும் நாற்பதும் எண்பது வந்துட்டு ஒரு படிச்சவங்களுக்கும் படிக்காததுக்குமான டிஃப்ரென்ஸே இல்லை. படிச்சவங்க படிக்காதவங்க சும்மா போய் எழுதுனவங்க யாருக்குமே டிஃப்ரெண்ட் இல்லாத மாதிரி நீங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறீங்க. இதுல என்ன நியாயம் இருக்கு? நீங்க
ஸோ எங்கிருந்து படிக்கிறதுன்ற ஒரு குழப்பம் ஏற்படுது. ஸோ இத்தனை புத்தகங்களை படித்து இதுக்கு மேலேயும் ஒரு ரெஃபரன்ஸ் புக் எடுத்திருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த ரெஃபரன்ஸ் புக் இதுதானா அப்படின்றதும் கன்ஃபார்ம் ஆக மாட்டிருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருக்கக்கூடிய ஒரு மொழி வழக்கூறுகள் சொல்லிட்டு ஒரு மரபு தொடர்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு, இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. ஸோ அதை அதை பார்த்தோம்னா இப்போ அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அறுபத்தொன்பது பேஜஸ் இருக்கு. ஒவ்வொரு பேஜிலும் ஒரு முப்பது நாற்பது ஐம்பது மரபு தொடர்கள் இருக்கு. ஸோ இத்தனை மரபு தொடர்களை படிச்சு இதை படிச்சு படிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுது. சப்போஸ் நான் அதை இப்போ படிக்கிறேன், அடுத்த எக்ஸாமுக்காக நான் படிக்கிறேன், பட் அதுல இருந்து வராம வேற ஒரு ரெஃபரன்ஸ் புக்ல இருந்து வந்தா அப்ப நான் படிச்சது வேஸ்ட்டாக தானே போகும். ஸோ இரண்டு வருடங்கள் உழைப்போ, மூன்று வருடங்கள் உழைப்போ, ஒரு வருடங்கள் உழைப்போ என்று பார்க்கும் பொழுது அது கேள்விக்குள்ளாகி இருக்கு. ஸோ இது வெளியிருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம் தானே, குரூப் ஒரு எக்ஸாம் தானே.
பார்த்தீங்கன்னா ஓலக்கம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அணிகம் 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 அணங்கு அப்படின்னு ஒரு கேள்வி கொடுக்குறீங்க. இது மாதிரியான வார்த்தைகளை பசங்க எந்த ஸ்கூல் புக்கில் இருக்கு? நீங்க சொல்ற அந்த ஸ்டாண்டர்ட் புக்ல எந்த ஸ்கூல் புக்ல இருக்கு? இந்த மாதிரியான கேள்விகளை நிறைய வச்சிருக்கீங்க. அப்புறம் கங்கௌகம்னு ஒன்று எடுக்கிறீங்க, பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறீங்க. இதெல்லாம் போய் பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரத்துல இருந்தும் இளங்குமரனுடைய தமிழ் உரைகள் அதுல இருந்தும் எடுத்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பாருங்க, இந்த வினா ஏ ஏ யா ஆ ஓ என்னும் வினா எழுத்துக்கள் இளங்குமரனாருடைய இதுல இருந்து வருது. நீங்க இளங்குமரனார் எடுங்க, இல்ல தேவநேய பாவாணருடைய வேர்ச்சொல் அகராதியில இருந்து எடுங்க, இல்லையா? இது மாதிரி நீங்க ஓவியசானுடைய புக்ல இருந்து எடுங்க. ஆனா தெளிவா இந்த சிலபஸ் இந்த புக்கை படிங்கன்னு சொல்லுங்க, மாணவர்கள் படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுவாங்க. இது நான் நீங்க சொல்ற அந்த புத்தகங்கள்ல எந்த புத்தகத்திலயாவது வருதான்னு எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல என்ன பண்றீங்க, வரலாற்று எல்லாம் ஒயிட் ஹால் அப்படின்றதுக்கு என்ன சொல்லிருக்க, இணை கண்டறிக அப்படின்னு கொடுக்குறீங்க. இது தமிழ் புக்ல எங்க இருக்குது? இதை ஏன் தமிழ் புக்ல கொண்டு வரீங்க? தமிழ் சொல் ஆஹ் இதுல சொல்றீங்க, கலைச்சொல் சொல்றீங்க, கலைச்சொல் அகராதின்னு ஒண்ணு இருக்குன்றீங்க. சிறப்பு தமிழ்ல இருக்கிறதையும் படிச்சுட்டாங்க, ஆஹ் இது தமிழ் புக்ல வரக்கூடிய பிளஸ் டூ வரைக்கும் இருக்கிற தமிழையும் படிச்சுட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க, இந்த ஒரு வார்த்தை கொடுத்து புவியியல்ல இதுக்கு என்ன தமிழாக்கம், உங்க கலைச்சொல்லுக்கு இந்த கலைச்சொல்லுக்கு புவியியல் கலைச்சொல் என்னன்னு கேக்குறீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொறியியல்ல இருந்து ஒரு வேர்டு கொடுத்து பொறியியல்ல இருந்து இதுக்கு கலைச்சொல்லுக்கு என்னன்னு கேக்குறீங்க. தாவரவியலை விட்டுட்டீங்க, விலங்கியலை விட்டுட்டீங்க, பொருளியலை விட்டுட்டீங்க, அதுலயும் ஒண்ணு ஒண்ணு கேட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு எப்படி இந்த மாதிரி ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? நீங்க ஒரு தெளிவான சிலபஸ் கொடுத்துட்டீங்க, அந்த தெளிவான சிலபஸை ஃபாலோ பண்ணி போறாங்க அப்படின்னும் பொழுது தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்கும்போது இப்படி படிச்சுட்டாங்க. ஆனா நீங்க இங்க வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு குரூப் ஃபோர் தேர்வுக்கு கொடுக்குற மாதிரி அங்க இருக்குது இல்லையா?
இதை விட கொடூரமான கேள்விகளை கேட்கவே முடியாது. இன்னொரு விஷயம் நான் ஏற்கனவே சொன்னதுதான், தயவு செஞ்சு tnpscக்கு நம்ம ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறோம். இந்த தமிழை தூக்கிடுங்க, தமிழே வேணாம். அடுத்த குரூப் டூ இந்த வாட்டி குரூப் டூ நடத்தி தான் ஆகணும். நடத்தி முடிச்சுட்டு அடுத்த வாட்டி தமிழ் வேணாம், இங்கிலீஷும் வேணாம், வெறும் G S, maths, reasoning, current affairs இப்படியே வச்சு வச்சிடுங்க. இப்படியே வச்சு நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்கள முடிச்சு விட்டுருங்க, அவ்வளவுதான். ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள், கிராமப்புற மக்கள் இவங்க தான் பாவாங்க. இவங்க வாழ்க்கையிலே மண்ணள்ளி போட்ட மாதிரி இருந்தது. உண்மையான ரொம்ப தவறான வார்த்தையா கூட இருக்கலாம், பட் இதான் உண்மை, இதான் நிதர்சனம். tnpsc எழுதாதுன்னு சொல்லிடுங்க, அதான் நல்லது. பாவம் அவன் உயிரை கொடுத்து படிச்சுக்கிறான். சிலபஸ்னு ஒண்ணு கொடுத்துட்டு சிலபஸ் நான் என்ன வேணா கேட்பேன் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நடந்த சென்சஸ் பத்தி கேட்டிருக்கிறான். அதாவது தமிழ்நாடு ஆய்வறிக்கையை பத்தி, தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை பத்தி ஏற்கனவே பலர் பேசியிருக்கிறாங்க. இது tnpsc இல்ல திமுக நடத்தக்கூடிய எக்ஸாமானு இப்ப எல்லா தமிழ்நாட்டுல எல்லா யூடியூப் சேனல்காரன் எல்லா இன்ஸ்டியூட்டுக்காரன் நடத்திருப்பாங்கல்ல, ஏதாவது வந்துச்சா? மனசாட்சியில நேர்மையோட ஃபேக் ஐடியில இருக்கவங்க விட்டுருங்க, டிஸ்லைக் பண்றவங்க தப்பா கமெண்ட் பண்றவங்க விட்டுருங்க. மனசாட்சியில தொட்டு ஒரு நேர்மையோட பதில் சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனை பேர் நடத்தினாங்க வந்ததா? வெறும் ஸ்கூல் புக் மட்டும் படிச்சா போதும், டென்த் வரைக்கும் படிச்சா போதும், டென்த் புக்ல இருந்தா கேட்பான், சிக்ஸ் டு டென்த் படிச்சா போதும். இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே இன்னொரு பக்கம் இவங்களாம் நம்மள வந்து மைண்ட் வாஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம். இப்ப எல்லாம் சேர்ந்து யாருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பா வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை நம்பினா இல்ல, ஸ்கூல் புக் மட்டும் படி போதும், சிக்ஸ் டு டென்த் படி போதும், அதுல இருந்தா கொஸ்டின் வரும் அப்படின்னு நம்ப வச்சான்ல, அப்படி நம்ப வச்சு உங்களெல்லாம் இப்ப தோல்வி அடைய வச்சிட்டான்ல, ரொம்ப கஷ்டமா எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சிட்டான்ல, அவனுக்கு தான் கேட்கணும். இந்த கேள்வி வந்து அவனுக்கு தான் போய் சேரணும்.
சரி லெவன்த்து டுவெல்த்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நம்ம படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்லேருந்து கொஸ்டின் கேட்டாங்க. சரி ஓல்டு புக்லேயா இருந்து கேட்குறீங்க, அதையும் நாங்கள் படிக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நியூ புக்கும் படித்தோம், ஓல்டு புக்கும் படித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ்ல இருந்து கொஸ்டின் கேட்டாங்க. சரி சிறப்பு தமிழ்லையா இருந்து கேட்கீங்கன்னு சொல்லிட்டு சிறப்பு தமிழையும் உட்காந்து படித்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா சிலபஸை மாத்துறோம் அப்படின்னாங்க. சிலபஸையும் மாற்றுனாங்க. சரி சிலபஸை மாத்துறீங்களா, சரி அதையும் நாங்கள் படிக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாமே தேடி தேடி படி எல் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் நம்ம எல்லாமே படிச்சுட்டு தான் போனோம். படிக்காமல் போகலை, அதை நோட் பண்ணிக்கோங்க, படிக்காமல் போகலை. எல்லாமே வந்து சிலபஸ் வைஸ் கவர் பண்ணிட்டு தான் நான் வந்து எக்ஸாம் எழுத போனேன். என்ன மாதிரி தான் அதிகபட்ச அதாவது என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருமே இருப்பீங்க, கண்டிப்பாக மேக்ஸிமம் எல்லாரும் வந்து படிச்சுட்டு தான் போயிருப்பீங்க. படிச்சுட்டு போயும் என்ன ஆச்சு அப்படின்னா எதுவுமே வந்து புக்கில் இருந்து எனக்கு தெரிஞ்சு கேட்ட மாதிரி இல்லை பார்த்துக்கோங்க.
ஜென்ரல்னா எங்கன்னு போய் படிக்கணும்னு ஒன்று இருக்குல்ல. தமிழ் வந்து ஒரு கடல் மாதிரி, தமிழ் எங்கே இருந்து வேணாலும் கொஷின்ஸ் எடுக்க முடியுங்கிற சூழ்நிலையில் இருந்தால் மாணவர்கள் படிக்கிறதுக்குன்னு ஒரு ஏரியா வேணும். இப்போ ஸ்கூல் புக்கை தான் எல்லாரும் படிக்கிறாங்க. ஏதோ ஒரு பத்து கொஷின் எடுக்கலாம் ஸ்கூல் புக்லேருந்து, வெளியிலேருந்து நீங்கள் எடுக்கலாம், ஜென்ரலாக எடுக்கலாம். பட் ஆனால் மெஜாரிட்டியான கொஷின்ஸை நீங்கள் அவுட் சோர்ஸ்லேருந்து எடுக்கும்போது ஆல்ரெடி தமிழ் வந்து ஸ்கூல் புக்கே நமக்கு நிறைய தான் இருக்குது. ஸோ அதுவே எல்லாரும் பசங்க கஷ்டப்படுறாங்க. அப்போது நீங்கள் ரொம்ப ஜென்ரலாக தமிழுக்கு போகும்போது அது கடினமாகத்தான் இருக்கும் பசங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு எக்ஸாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தையே நமக்கு சொல்லியிருக்கு அப்படின்னு தான் நினைக்கணும். அடுத்த குரூப் டூ எக்ஸாமுக்கு நமக்கு தமிழுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். தமிழ் தான் ரொம்ப ரொம்ப அழுத்தமாக படிக்கணும். சரி படிக்கணும், ஓகே, எங்கே போய் எவ்வளோ சோர்ஸை தான் வெளியிலேருந்து எடுத்து படிக்கிறது?
சாட்டிஸ்ஃபைடே ஆகாது. நீங்கள் எவ்வளோ படித்தாலுமே இன்னும் ஏதாவது படிக்கலாம்னு தான் தோணும். ஏன்னா தமிழ் ஒரு இப்போ ஜிஎஸ்னா கூட உங்களுக்கு இப்போ லக்ஷ்மிகாந்தன் புக்கை நீங்கள் அவுட் சோர்ஸ்னு எடுத்து படிச்சுட்டு போயிடலாம். இப்போ ஸ்கூல் புக்கை தாண்டி ஜிஎஸ்க்குனா ஒரு லக்ஷ்மிகாந்தன் ஒரு புக் இருக்குது, எல்லாமே யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ஸ் புக்குன்னு இருக்குது, படிக்கலாம். ஆனால் தமிழுக்கு நம்ம எப்படி அதை நீங்கள் எந்த புக்கு படித்தாலுமே அது வந்து அது தமிழ் ஒரு கடல், அதுலேருந்து எவ்வளோ வேணாலும் எடுக்க முடியும். அப்போது கண்டிப்பாக நீங்கள் tnpsc சைட்லேருந்து இந்த தமிழ் கொஷின்ஸ் எடுக்கிறத இந்த அளவுக்கு கடினமாக கண்டிப்பாக அடுத்த குரூப் டூவில் எடுக்காமல் இருக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம். வெளியிலேருந்து எடுக்கிறதுக்குன்னு ஒரு சோர்ஸ்லாம் எங்கன்னு போய் எவ்வளோ தான் அவங்களும் படிப்பாங்க.
இந்த கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணவங்களும் சரி, இந்த சிலபஸை ஃப்ரேம் பண்ணவங்க, இது ஒரு எக்ஸாம்னு நடத்தினவங்க, நான் கேட்கறேன், இது ஒரு எக்ஸாம் நீங்க நடத்திருக்கீங்களே, மாணவர்களுடைய ஒரு நலன் கருதி நீங்க எல்லாமே பண்றீங்கன்னு சொல்றீங்களே, இது மாணவர்களுடைய நலன் கருதி தான் நீங்க இதை பண்றீங்களா? இதுல எங்க மாணவர்களோட நலன் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப tnpsc ஆபீஸ்ல ஒர்க் பண்ற எல்லாருமே எல்லாருக்கும் இதே கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய விளக்கம் கொடுக்க முடியுமா? இதே கொஸ்டினை tnpsc இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த கொஸ்டினுக்கு விளக்கம் கொடுங்க. இல்ல நாங்க ஒரு கொஸ்டின் எடுக்கிறோம், அதுக்கு எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து ஆன்சர் பண்ணி நூத்துக்கு தொண்ணூறு கொஸ்டினுக்கு மேல போடட்டும். நாங்க எங்க இருந்து வேணா கேள்வி கேட்கிறோம், இதே சிலபஸ் அடிப்படையில் நாங்க ஒரு கொஸ்டின் எடுக்கிறோம், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அதே எக்ஸ்பர்ட் கமிட்டி ஆன்சர் பண்ணணும், tnpsc ஆபீஸ்ல ஒர்க் பண்ற எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்க. தொண்ணூறுக்கு மேல எடுங்க. ஏன்னா எங்க இருந்து வேணா கேள்வி எடுக்கலாம்ல, சிலபஸ் இருந்து எங்க இருந்து வேணா எடுப்போம் நம்ம. பிரித்து எழுதுக. நீங்க அப்படி வாழ்க்கையில ஒரு வார்த்தை நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி எடுக்கிறோம், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஏன் நீங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி இல்ல, உங்களுக்கு எல்லாமே தெரியணும் இல்ல? நாங்க சாதாரண ஒரு குரூப் ஃபோருக்கு படிக்கிற ஒரு ஆஸ்பிரண்ட், டென்த் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்பிரண்ட், நாங்க எடுக்கிற கேள்விகள் நீங்க எக்ஸ்பர்ட் கமிட்டி நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அப்ப நீங்க ஸ்டூடெண்டோட ஒரு மனநிலையில இருந்து யாருக்கு கொஸ்டின் எடுக்கிறோம், என்ன போஸ்டிங் எடுக்கிறோம், எந்த லெவல்ல எடுக்கணும், பத்தாம் வகுப்பு தரம் நீங்க கொடுத்துருக்கீங்க. இதுல வந்து ஒவ்வொன்றுமே வந்து இதுல என்ன ஆதங்கம் பெருசா நமக்கு இருக்குன்னா, எதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்கீங்களா? எந்த எதுக்காக வந்து பார்த்தோன்னா புத்தகத்துல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் நீங்க கொடுத்துருக்கீங்க, ஸ்கூல் புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள் நீங்க கொடுத்துருக்கீங்க, எதுக்காக அதை கொடுக்குறீங்க? எங்களுடைய மனநிலை என்ன பண்றீங்க நீங்க? இதுதான் இதுதான் நீங்க காட்டிட்டு அப்படியே ஆசை காட்டி மோசம் பண்ற மாதிரில நீங்க பண்ணிருக்கு. இதுல எவ்வளவு மாணவர்கள் வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
வச்சு செஞ்சுட்டாங்க. நேத்து ஃபுல்லா முடிச்சு விட்டாங்க.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் tnpsc நெத்தி போல அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன், பாயிண்டோட லாஜிக்கா தொழில்நுட்பத்தோட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த சிலபஸ் இருக்குல்ல, இந்த சிலபஸ் வந்து tnpsc வெப்சைட்ல கூடிய சிலபஸ் தானே, tnpsc வெளியிட்ட சிலபஸ் தானே.
ஆமா,
இந்த சிலபஸ்ல இந்த லைனை மட்டும் கொஞ்சம் படிங்க.
எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் ஒரு tenth standard level.
எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்ன? Tenth standard, ரைட்டா?
ஆமா
டென்த் ஸ்டாண்டர்ட்னா என்ன? பள்ளி பாட புத்தகம், அதாவது ஸ்கூலு.
ஆமா,
எஸ்எஸ்எல்சிங்கிற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துவோம்? ஸ்கூலுக்கு தானே பயன்படுத்துவோம். ஸ்கூலு, பள்ளி, இதுக்கு தானே எஸ்எஸ்எல்சின்னு வார்த்தையை பயன்படுத்துவோம். காலேஜ்ல எங்க பயன்படுத்துறாங்களா?
இல்ல.
டிகிரில எங்க பயன்படுத்துறாங்களா? பிஎஸ்சி படிக்கிறவங்க தான் பயன்படுத்துறாங்களா? எஸ்எஸ்எல்சிங்கிற வார்த்தையே ஸ்கூலுங்க.
அந்த வார்த்தையே ஸ்கூலு. சோ டென்த் லெவல கூட ஒத்துக்கலாம், பன்னெண்டாவது லெவல் கூட எடுத்துக்கலாம், ரைட்டா? ஒட்டுமொத்த ஸ்கூலே எடுத்துங்க, ஆறுல இருந்து பன்னெண்டு ஸ்கூல் புக்ல இருந்து எடுக்கணுமா இல்லையா கேள்வியா? நூறு கேள்வி இந்த தமிழ் தமிழ் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூறு கேள்வி தமிழ் எடுத்திருக்காங்க. அதுல நாற்பது கேள்வி தான் ஸ்கூல் புக்ல இருந்து வந்துச்சு. அதுவும் நேரடியாக மறைமுகமா ரெண்டு சேர்த்து நாற்பது கேள்வி தான். மீதி அறுபது கேள்வி அவுட் சோர்ஸ். எங்கேயோ போயிட்டாங்க, எங்கேயோனா முரட்டுத்தனமா எங்கேயோ போயிட்டாங்க. அவுட் சோர்ஸ், முரட்டு அவுட் சோர்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அறுபதுகள்ல ஏதோ ஆத்தர் புக் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா, மரபு தொடர் பழமொழின்ட்டு, அந்த புக்ல இருந்து எடுத்து கேள்வி கேட்டிருக்காங்க. இது நேரு ஆட்சி காலம், இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல ஏதோ புக் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களே, அப்ப நம்ம தாத்தால டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்பாங்களா, அந்த டென்த் ஸ்டாண்டர்ட் கேட்டா டென்த் ஸ்டாண்டர்ட் நான் சொல்லியிருக்கேன், எந்த காலம் டென்த் ஸ்டாண்டர்ட் சொல்லாம கூட அப்படி கூட பதில் சொல்லுவாங்க. இவன் லாஜிக்கா பேசக்கூடிய ஆள் தானே, தாத்தா டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிருப்பாங்க, அந்த புக்ல இருந்து எடுத்தேன்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் ஓலைச்சுவடி, பவனந்தி முனிவர், ஊவேசாலா இருக்கல்ல, அவரோட அந்த ஓலைச்சுவடிலாம் இருக்குல்ல, நைட்டோட நைட்டா சுட்டு வந்து அதுல இருந்து எடுத்திருக்காங்க. அவர்கிட்ட கேட்காம ஒரு சர்வாதிகார எண்ணம் கொண்டதாங்க இப்படி எடுக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன சர்வாதிகாரம்? ஹிட்லரா நீங்க என்ன ஹிட்லரான்னு கேக்குறேன். ஆஸ்பிரன்ஸ் அவ்வளவு பேர் கதறாங்க. எவ்வளவு நம்மளே ஒரு மாசம் எவ்வளவு நைட்டு பகலுமா நம்ம வீடியோ போட்டிருப்போம், ரிவிஷன் போட்டிருப்போம். ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மாங்கு மாங்கு படிச்சிருப்பாங்களா இல்லையா? இந்த பார்க்ல எல்லாம் வெயில் அடிக்கும், படிச்சாங்களா இல்லையா? வேர்வை கொட்ட கொட்ட படிச்சாங்களா இல்லையா? ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற அந்த பசங்களா இருக்காங்களா, ஒரே ஒரு பண்ணு நானே பார்த்திருக்கேன், ஒரே ஒரு பண்ணு அதை வச்சு ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டி படிப்பான். கேட்டா அவ்வளவு கஷ்டப்பட்டு மாங்கு மாங்கு நம்மளா தூக்கம் இல்லாம எல்லாம் படிச்சாங்க. நம்ம ஸ்டூடெண்ட் சார் தூக்கமே வர மாட்டேங்குது சார், ரெண்டு நாளா ஒண்ணு எக்ஸாம்க்காக தூங்கல, நைட்டு ஃபுல்லா தூங்கல, எக்ஸாம் எழுதுறவங்களுக்காக. எக்ஸாம் எழுதி முடிச்சதுமா அந்த கவலையில தூங்கல. கேக்குறான் நைட்டு என்ன சார் பண்றது, தூக்கம் வர மாட்டேங்குது, ஏதாவது ஐடியா சொல்லுங்கிறான். எப்பவுமே நடக்கும், ஒரு எக்ஸாம் முடிஞ்சிட்டு வந்தா ஒரு ஆதங்கம் இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சரி நம்ம தவறிட்டோம் போல, நம்ம படிக்க மறந்துட்டோம் போல, ஐயோ டுவெல்த்ல எத்திக்ஸ் நம்ம படிக்க மறந்துட்டோம், இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த வாட்டி தேர்வு எழுதுற அத்தனை பேர்ல சும்மா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நபர்கள் சொல்றது டஃப் டஃப் டஃப்ன்ட்டு. சும்மா இந்த நியூஸ் சேனல்ஸ்ல போய் அங்க போய் பேட்டி எடுக்கிறோம், அவங்க சும்மா போற போக்குல வந்தவங்க, ஊருக்காரன் ஏதாவது சொல்லியிருப்பாங்கப்பா போய் எழுதுப்பா அப்படின்ட்டு அதை நம்பிட்டு வந்தவங்க அவங்க சும்மா ஈஸி ஈஸின்னு தான் சொல்லிட்டு போவாங்க. உண்மையா படிச்சவன் போய் கேளுங்க, கேட்க சொல்லுங்க. ஓலைச்சுவடிங்க, ஓலைச்சுவடியில இருந்து கேட்டிருக்காங்க. இது என்னங்க இது? ஏன் சொல்லிட்டு போயிடுங்க, ஓலைச்சுவடியில இருந்து கேட்டிருக்கேன், ஊஎஸ் இருந்து நைட்டோ நைட்டா சுட்டு வந்து கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுங்க. கரெக்டா இல்லையா? யோ வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்குற மாதிரி இனிமேட்டு ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டும் வீட்டுக்கு வீடு ஓலைச்சுவடியை வளர்க்க சொல்லுங்கிறேன். எதுக்கு மரத்தை வளர்க்குறீங்க?
அது கேட்பாங்க, ஓலைச்சுவடிக்கு நான் எங்கெங்க போவேன் அப்படின்னு.
ஓலைச்சுவடி எங்க போனா வீடை தோண்டுங்கிற. ஒண்ணு இல்ல, ஆஸ்பிரண்ட் வேட் டு ஸ்டடி கேட்கலாம், வேட் டு ஸ்டடி ஒண்ணு இல்ல, வீடை மம்முட்டி எடுத்து தோண்டு, அது வந்து ஓலைச்சுவடி வரும், அதுல வந்து கேள்வி கேட்பாங்க, அடிச்சுட்டு போ. ஒரு வீடு தோண்ட சொல்லுங்க.